இப்போ நம்ம பார்க்க போகிறது 9th maths first chapter பயிற்சி 1.5இல் 8th sum பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு? A equal y belongs to y equal a plus 1 divide by 2 comma a such that w, டபிள்யூன்னா முழு எண்கள், சரிங்களா? மற்றும் a less than or equal 5. முழு எண்கள்லாம் எப்படி ஜீரோவில் ஆரம்பிக்கும் நமக்கு? இதனுடைய லிமிட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? லெஸ் தென் ஆர் ஈக்குவல் 5. அப்போது 5 5க்குள்ளே இருக்கணும். அப்போ 0லேருந்து 0 1 2 3 4 5 வருமா? அடுத்து b equal y such that y equal 2n minus 1 divide by 2 comma n belongs to w மற்றும் n less than 5. இங்கே சேம் நமக்கு அதே போல் தான். இங்கேயும் நமக்கு மதிப்பு 0லேருந்து ஆரம்பிக்கும். என்ன கொடுத்துருக்காங்க? லெஸ் தென் ஈக்குவல் கொடுக்கல, லெஸ் தென் மட்டும் கொடுத்துருக்காங்க. அப்போது 5. அப்போ 0லேருந்து 5க்கு 3 4, 0லேருந்து 4 வரைக்கும் எடுத்துக்கணும், சரிங்களா? சின்றதுக்கான கணம் அவங்களே கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? ஏ மைனஸ் பி சேர்ப்பு C equal A minus B வெட்டு ஏ மைனஸ் சி என காட்டுக. இது ரெண்டும் சமமானு கேட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இதனுடைய லிமிட் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே நமக்கு எப்பவுமே என் கொடுப்பாங்க, என்னக்கு பதில் ஏன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான், சரிங்களா? இப்போது ஏவோட மதிப்புகள் என்னென்ன? 0 1 2 3 4 5. இப்போ இந்த 5 வரைக்கும் இருக்குது பார்த்தீங்க. இந்த நம்பர்ஸை இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? Y equal a plus 1 divide by 2ன்னு கொடுத்துருக்காங்களா? இந்த ஏன்ற இடத்துல ஒரு ஒரு மதிப்பாக பிரதியிடும் போது நமக்கு என்ன மதிப்பு கிடைக்குதோ அதுதான் இந்த கண கட்டமைப்பு முறையிலேருந்து பட்டியல் முறைக்கான மதிப்புகள். சேம் ஏவுக்கும் பிக்கும் அது இப்போ கண்டுபிடிக்க போகிறோம் ஒரே போல். பாருங்கள், இப்போ ஏ இதுக்கான மதிப்பு கண்டுபிடிக்கலாமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், சைடில் இது வேணும்னா பென்சில் எழுதிக்கோங்க, இல்லை தேவை கிடையாதுன்னா விட்டுடலாம், சரிங்களா? இப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஏ ஈக்குவல் 5 வரைக்கும் எடுக்கணுமா? ஃபஸ்ட்டு 0, 1, 2, 3, 4, 5. இதுக்கு மதிப்புகள் நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ இதை நம்ம என்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்க? Y equal a plus 1 divide by 2. இதில் நாம் பிரதியீடு செய்யணும். இது ஃபார்முலா, சரிங்களா? ஃபஸ்ட்டு இங்கே ஏ ஈக்குவல் 0 கொடுக்கலாமா? ஏவுக்கு பதில் 0 கொடுத்தா நமக்கு என்ன வரும்? 0 ப்ளஸ் 1 வரும், டிவைட் பை 2. 0 1 கூட்டினா அதே தான் 1 பை 2. 0வோட வகுத்தாலோ பெருக்குனாலோ 0 ஆகிடும். அதே கூட்டினாலோ கழிச்சாலும் நமக்கு அதே நம்பர் தான் கிடைக்கும், சரிங்களா? அடுத்து இப்போ 0 கொடுத்தோம். அடுத்து 1 கொடுக்கலாமா? என்ன வரும்? 1 கொடுத்தா ஏவுக்கு பதில் 1 ப்ளஸ் 1 வரும், டிவைட் பை 2. 1 1 கூட்டினா 2 டிவைட் பை 2. கேன்சல் பண்ணால் 1 2 1 2, என்ன வரும்? 1. கீழே 1 போட்டாலும் 1 தான், போட்டலனாலும் 1 தான். அடுத்து பாருங்கள், ஏவுக்கு பதில் 2 ப்ளஸ் 1 டிவைட் பை 2. ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினா 3, அப்போ 3 பை 2, சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஏவுக்கு பதில் 3 கொடுக்கலாமா? 3 + 1 டிவைட் பை 2. 3 1 கூட்டினா 4 பை 2. 1 2 2 4. அப்போ மதிப்பு என்ன? 2. உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேணுன்னா விட்டுடலாம். அடுத்து ஏவுக்கு பதில் 4 + 1 டிவைட் பை 2. 4 1 கூட்டினா 5 பை 2. அடுத்து ஏவுக்கு பதில் 5, 5 + 1 டிவைட் பை 2. 5 1 கூட்டினா 6 பை 2. கேன்சல் பண்ணால் 1 2 3 2 6. இப்போ இந்த மதிப்புகள் எடுத்து நம்ம ஆர்டரை எழுதிக்கலாமா? அப்போ ஏவுக்கு என்ன வரும் நமக்கு? ஏ ஈக்குவல் ஃபஸ்ட்டு 1 பை 2 கமா 1 கமா அடுத்து 3 பை 2 கமா 2 கமா 5 பை 2 கமா 3. சரிங்களா? இது ஏவோட மதிப்பு. அடுத்து பினோட மதிப்பு கண்டுபிடிக்கலாமா? பிக்கு என்ன கொடுத்துருக்காங்க நம்ம கண்டிஷன்? என் மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? அங்கே என் கொடுத்துருக்கிறதுனால இங்கே என் எடுத்துப்போம். என் எது வரைக்கும் எடுக்கணும்? 0 1 2 3 4 வரைக்கும் எடுக்கணும். சரிங்களா? ஏன்னா 5 கிடையாது நமக்கு. லெஸ் தென் ஈக்குவல் கொடுக்கல, லெஸ் தென் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கான formula y is equal 2n minus 1 divide by 2. இப்போ இந்த எண்ணுக்கு பதில் இந்த ஒரு ஒரு நம்பரை பிரதியிட்டு மதிப்பை கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ 2 இன்ட்டு எண்ணுக்கு 0 கொடுத்தா 0 மைனஸ் 1 பை 2. 2 இன்ட்டு 0 0, 0வையும் மைனஸ் 1, அப்போ என்ன வரும்? மைனஸ் 1 பை 2. 0வோட கூட்டினாலும் கழிச்சாலும் அதே நம்பர் தான் கிடைக்கும். சரிங்களா? அடுத்து இங்கே 2 இருக்கா? 2 எண்ணுக்கு பதில் அடுத்து 1 கொடுக்கலாமா? 1 மைனஸ் 1 டிவைட் பை 2. 2 இன்ட்டு 1 2 மைனஸ் 1 டிவைட் பை 2. 2 2 மைனஸ் 1 கழிச்சா என்ன வரும்? ப்ளஸ் 1 பை 2. சரிங்களா? அடுத்து 2 இன்ட்டு அடுத்து ரெண்டு ஒன்றுக்கு ஒன்றா 2 மைனஸ் 1 டிவைட் பை 2. 2 2 4 மைனஸ் 1 டிவைட் பை 2. சரிங்களா? இப்போ 4 மைனஸ் 1 கழிச்சா என்ன வரும்? 3. 3 பை 2. அடுத்து எண்ணுக்கு பதில் 4 கொடுக்கலாமா? இப்போ 2 இன்ட்டு சாரி 3. சரிங்களா? அடுத்து 2க்கு அப்புறம் 3 என்ன கொடுக்கும்போது மைனஸ் 1 டிவைட் பை 2. 2 இன்ட்டு 3 பெருக்குனா எவ்வளோ? 6. அப்போ என்ன ஒரு 6 மைனஸ் 1 வருமா? 6 மைனஸ் 1 கழிச்சா என்ன வரும்? 5. இப்போ 5 பை 2. அடுத்து 6 கொடுக்கலாமா? 2 இன்ட்டு 4 கொடுக்கும்போது டிவைட் பை 2 மைனஸ் 1 வந்துடும். ரெண்டையும் நாலையும் பெருக்குனா 8. 8 மைனஸ் 1 கழிச்சா எவ்வளோ? 7. அப்போ என்ன ஒரு 7 பை 2. இது சைடில் பென்சிலில் வேணால் போட்டுக்கோங்க, வேணா விட்டுடலாம். சரிங்களா? இப்போது இது பட்டியல் முறையில் எடுத்து நம்ம எழுதிக்கலாமா? எழுதும் போது முதல்ல என்ன வரும்? மைனஸ் 1 பை 2 வரும். அடுத்து ப்ளஸ் 1 பை 2, அடுத்து 3 பை 2, அடுத்து 5 பை 2, அடுத்து 7 பை 2.
சரிங்களா? அடுத்து சி வேல்யூ கொஷின்லேயே கொடுத்துருக்காங்க. -1 கமா -1/2 கமா 1 கமா 3/2 கமா 2. சரிங்களா? இப்போ நம்ம என்ன ப்ரூவ் பண்ணணும்? இப்போ நிரூபிக்க வேண்டியவை என்ன? ஏ மைனஸ் பி சேர்ப்பு C equal A minus B வெட்டு A minus C. First LHS நம்ம ப்ரூவ் பண்ணலாமா? முதல்ல இந்த பி சேர்ப்பு சி கண்டுபிடிச்சிக்கலாம். பாருங்க, எல்ஹெச்எஸ் பி சேர்ப்பு சி. பினோட மதிப்பு எடுத்து எழுதியாச்சு, சேர்ப்பு சியோட மதிப்பு எடுத்து எழுதியாச்சு. சரிங்களா? அப்போ சேர்ப்புன்னு இருக்கிறதுனால அப்படி இருக்கிறத ஆர்டராக எடுத்து எழுதிக்கலாம். ஒரு டேர்மை ஒரு தடவை மட்டும்தான் எழுதணும். சரிங்களா? ஆர்டராக எழுதும் போது நமக்கு என்ன வரும்? ஃபஸ்ட்டு -1 எழுதுவோமா? அடுத்து -1/2 ரெண்டு இருக்குது, ஒன்று எழுதுனா போதும். -1/2. அடுத்து +1/2. அடுத்து 1. அடுத்து 3/2 ரெண்டு இருக்குது, ஒன்று எழுதுனா போதும். அடுத்து 2. அடுத்து 5/2. அடுத்து 7/2. நீங்கள் ஆர்டராக எழுதினாலும் சரி, இல்லை நீங்கள் மாறி மாறி எழுதினாலுமே கரெக்டாக அந்த டேர்ம் மட்டும் ஆன்சர் ஒரு டேர்ம் ஒரு தடவை எழுதுனா போதும். சரிங்களா? இப்போ பி சேர்ப்பு சி கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ஏவிலிருந்து பி சேர்ப்பு சியை கழிச்சிடலாமா? பாருங்கள், ஏ மைனஸ் பி சேர்ப்பு சி. இப்போ ஏவோட மதிப்பு என்ன? 1/2 கமா 1 கமா 3/2 கமா 2 கமா 5/2 கமா 3. மைனஸ் இப்போ பி சேர்ப்பு சி நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? -1 கமா -1/2 கமா +1/2 கமா 1 கமா 3/2 கமா 2 கமா 5/2 கமா 7/2. சரிங்களா? இப்போது இந்த டேர்ம்லேருந்து இந்த டேர்மை கழிக்கணும். இதில் இருக்க உறுப்பு இதெல்லாம் இதில் இருந்ததுன்னா அதை கழிச்சிட்டு மீதி இந்த ஃபஸ்ட்டு இருக்கிறதுல, ஏன்னா ஏவிலிருந்து இந்த பி சேர்ப்பு சியை கழிக்கிறோம். அப்போது இருந்ததுன்னா கழிச்சிட்டு மீதி இருக்கிற உறுப்பு அப்படியே எடுத்து எழுதிக்கலாமா? பாருங்கள், இங்கே +1/2 இருக்கா? இங்கே +1/2 இருக்குது. இங்கே 1 இருக்குது, இங்கே 1 இருக்குது. 3/2 இருக்குது, 3/2, 2 இருக்குது, 5/2 இருக்குது. சரிங்களா? வேறு எதுவும் நமக்கு இல்லை. அப்போ இங்கே என்ன ஃபஸ்ட்டு இதில் வந்து 3 மட்டும்தான் இருக்குது. அப்போ ஏ மைனஸ் பி சேர்ப்பு சிக்கான மதிப்பு என்ன? 3. சரிங்களா? அடுத்து ஆர்ஹெச்எஸ். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம்? ஆர்ஹெச்எஸ்க்கு ஏ மைனஸ் பி கண்டுபிடிச்சிக்கலாமா? ஏவோட மதிப்பு என்ன? 1/2 கமா 1 கமா 3/2 கமா 2 கமா 5/2 கமா 3. மைனஸ் பினோட மதிப்பு என்ன? -1/2 கமா 1/2 கமா 3/2 கமா 5/2 கமா 7/2. சரிங்களா?
இப்போது இந்த டேர்ம்லேருந்து இந்த டேர்மை கழிக்கணும். பாருங்க, இங்கே ப்ளஸ் 1/2 இருக்குது, இங்கே ப்ளஸ் 1/2 இருக்குது. இப்போ 3/2 இருக்குது, இங்கே 3/2 இருக்குது. இங்கே 5/2 இருக்குது, இங்கே 5/2 இருக்குது. வேறு எதுவும் நமக்கு காமனாக கிடையாது. அப்போ இந்த ஃபஸ்ட் டேர்ம் என்ன இருக்குது? 1, 2, 3 இருக்குது. இது ஏ மைனஸ் பிக்கான மதிப்பு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஏ மைனஸ் சி. இப்போ ஏவிலிருந்து சியை கழிக்கணும். ஏவோட மதிப்பு என்ன? 1/2 கமா 1 கமா 3/2 கமா 2 கமா 5/2 கமா 3 மைனஸ் சீனோட மதிப்பு என்ன? -1 கமா -1/2 கமா 1 கமா 3/2 கமா 2. சரிங்களா? இப்போ இங்கே ப்ளஸ் 1/2 இருக்கா? இதில் இல்லை. 3/2 இருக்குது, 3/2, 1 இருக்குது, 1 இருக்குது, 2 இருக்குது, 2 இருக்குது. வேறு எதாவது நம்பர் நமக்கு காமனாக இல்லை. அப்போ மீதி இந்த ஏ டேர்மில் என்ன இருக்குது? 1/2 இருக்குது, 5/2 இருக்குது, 3 இருக்குது. சரிங்களா? இப்போ ஏ மைனஸ் பியும் ஏ மைனஸ் சியும் கண்டுபிடிச்சாச்சு. அப்போது ஏ மைனஸ் பி என்ன கொடுத்துருக்காங்க? வெட்டு கொடுத்துருக்காங்களா? அப்போ வெட்டு ஏ மைனஸ் சி. ஏ மைனஸ் பிக்கான மதிப்பு என்ன? 1 கமா 2 கமா 3. வெட்டு ஏ மைனஸ் சிக்கான மதிப்பு என்ன? 1/2 கமா 5/2 கமா 3. வெட்டுனா காமனாக இருக்கிற உறுப்பு எடுத்து எழுதுவோமா? ரெண்டுலேயும் பொதுவாக என்ன இருக்குது? 3 தான் இருக்குது. அப்போது ஏ மைனஸ் பி வெட்டு ஏ மைனஸ் சியோட மதிப்பு என்ன? 3. அப்போது இங்கே நமக்கு எல்ஹெச்எஸும் ஆர்ஹெச்எஸும் சமமாக இருக்குது. Therefore A minus B சேர்ப்பு C equal A minus B வெட்டு ஏ மைனஸ் சி என சரிபார்க்கப்பட்டது அப்படின்னு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.